ஜூலை மாசத்துல கவர்மெண்ட்ல இருந்து நிறைய விதி மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க, அது நம்ம ரெகுலர் லைஃபை எந்த அளவு பாதிக்கும், இல்ல நமக்கு பெனிஃபிஷியலான ஏதாவது சேஞ்சஸ் வந்திருக்கா அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். இப்ப என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம். LPG விலை உயர்வு, அடுத்ததா ரயில் டிக்கெட் விலை, அப்புறமா தட்கலுக்கு ஓடிபி பத்தின புது rules, A T M transaction charges, PAN Aadhaar வந்து ரொம்ப முக்கியம், E P F O three point O பத்தின எதிர்பார்ப்பு, எட்டாவது ஊதிய குழு நியமனம், இதெல்லாம் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். ஜூலை மாசத்துல இருந்து வீட்டு உபயோக LPG சிலிண்டர் விலை வந்து இருபது ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாம வணிக சிலிண்டருக்கும் ரேட் இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறாங்க. டீ ஷாப்ல இருந்து மெஸ் வரைக்கும் சாப்பாடு விலை கூடுதலா வைக்க கூட வாய்ப்பு இருக்கு. உணவு கடைகள்ல சில பொருட்களுக்கு விலை உயர்ந்துள்ளது அப்படின்னு நோட்டீஸ் கூட போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு சிலிண்டருக்கு இருபது ரூபாய் தானே அப்படின்னு வீட்டுல யூஸ் பண்றவங்க நினைப்பாங்க. பட் டீ ஷாப், மெஸ் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல அவங்க நிறைய யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இது வந்து இது ரொம்ப கஷ்டமான நியூஸாவே இருக்கும். அடுத்ததா வந்து பேன் கார்டுக்கு ஆதார் கட்டாயம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இனி புது பேன் card வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஆதார் வந்து கட்டாயம். உங்க பேன் வந்து ஆதாருக்கு இணைக்கப்படலை அப்படின்னா டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள அதை நீங்க இணைச்சிருங்க. இப்போ கொஞ்ச காலமாவே பாத்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல ஆதார் பேன் லிங்க் செய்யறதுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. போலி பேன் அக்கௌண்ட்டை தடுக்கிறதுக்கு அரசு எடுத்த கடுமையான முடிவுன்னு சொல்லியே இதை எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா ஆதார் இல்லாம நிறைய பேர் இன்கம் டேக்ஸை வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேன் card வாங்கி வச்சு ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி வச்சிருந்தாயிட்டு நியூஸ் பரவிட்டு இருக்கு. அதை கவர்மெண்ட் வந்து கண்டிப்பா இதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரூல்ஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்ததா ரயில்வே டிக்கெட் கட்டணம், அப்புறமா வெயிட்டிங் லிஸ்ட்லயுமே குறைச்சிருக்கிறாங்க. ஜூலை மாசத்துல இருந்து நான் ஏசி டிராவலர்ஸ்க்கு ஒரு பைசா கிலோமீட்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறாங்க. ஏசி கோச்ல போறவங்களுக்கு ரெண்டு பைசா கிலோமீட்டருக்கு ஆஹ் சார்ஜஸ் உயர்ந்திருக்கு. இது வந்து ஒரு பைசா ரெண்டு பைசா தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா அப்படிங்கிறது பெருசா தெரியாது. இதே ஆயிரம் கிலோமீட்டர் போகணும், ஐநூறு கிலோமீட்டர் போகணும் அப்படின்னு போறவங்களுக்கு முன்னாடி இருந்த சார்ஜஸ் விட கண்டிப்பா எக்ஸ்ட்ரா இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இது வந்து பயணிகளுக்கான முக்கியமான மாற்றமாவே சொல்லலாம். அடுத்ததா Tatkal ticket OTP கட்டாயம். இனிமே நீங்க Tatkal ticket புக் பண்ணணும் அப்படின்னா ஆதாருக்கு இணைக்கப்பட்ட ஐஆர்சிடிசி அக்கௌண்ட் கண்டிப்பா வேணும். ஜூலை பதினஞ்சுல இருந்து அதுக்கான ஓடிபி வரும். நீங்க வந்து டிக்கெட் புக் பண்றீங்க அப்படின்னா ஆதார் மொபைலுக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்க இன்புட் பண்ணாம உங்களுக்கு டிக்கெட் புக் ஆகாது. அதோட ஏஜென்ட்ஸ் வந்து Tatkal ரிசர்வேஷன் தொடங்குறதுக்கு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடியே புக் பண்ண முடியாது. இது பொதுவா நார்மல் டிக்கெட் புக் பண்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா எமர்ஜென்சியா புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தட்கல்ல புக் பண்ண போவாங்க, பார்த்தா எல்லா டிக்கெட்டுமே புக்கிங் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வரும். இனிமே அந்த மாதிரி நடக்காது. அடுத்ததா ICICI ATM டிரான்சாக்ஷன் சார்ஜஸ். நீங்க ஐசிஐசிஐ பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான இம்பார்ட்டன்டான நியூஸ் தான் இது. நீங்க மெட்ரோ சிட்டில இருக்கிறீங்க, மூணு தடவைக்கு மேல பணம் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி மூணு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. நான் மெட்ரோல இருக்கிறவங்களுக்கு ஃபைவ் டைம்ஸ் வரைக்கும் அவங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். அதுக்கு மேல பணம் எடுக்கிறாங்க அப்படின்னா இருபத்தி மூணு ரூபாய் சார்ஜ் வந்து பே பண்ணணும். பத்தாயிரம் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான எக்ஸ்ட்ரா வித்ட்ராவலுக்கான சார்ஜும் உங்களுக்கான அமௌண்ட்ல டிடக்ட் ஆயிருக்கும். ஸோ இனிமே ATM withdrawal வந்து கொஞ்சம் கவனமா பண்ணணும். அடுத்ததா ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டுல புதிய கட்டண விதிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. பேடிஎம், போன்பே இது மாதிரி தேர்ட் பார்ட்டி ஆப்ல ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் card யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். எலக்ட்ரிசிட்டி பில், வாட்டர் பில் இது மாதிரி எல்லாத்தையுமே ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டுல நீங்க கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான சார்ஜஸ் வந்து வரும். ஜூலை மாசத்துல இருந்து இதை நடைமுறைக்கு கண்டிப்பா கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. டெபிட் card இல்லைன்னா நெட் பேங்கிங் இந்த மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத என்கரேஜ் பண்றதுக்காக இந்த ரூல்ஸை கொண்டு வந்திருக்கிறாங்களாமா. அடுத்து வந்து E P F O three point O இதை பத்தின அப்டேட் என்ன அப்படிங்கறத பத்தி பார்ப்போம். ஜூன் மாசத்துக்குள்ள இதுக்கான அப்டேட் வரும் அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. இப்ப ஜூலையே ஆயிடுச்சு, இன்னும் எந்தவித அப்டேட்டும் கிடைக்கல. ஆனா ஜூலை ரெண்டாவது வாரத்துக்குள்ள கண்டிப்பா புதிய போர்ட்டல் பத்தின அப்டேட் வரும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஸ்பெஷல்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, PF பணத்தை ATM ல போய் வித்ட்ரா பண்ண முடியும். அடுத்ததா கிளைம், நாமினி அப்டேட் எல்லாமே உங்களால ஒரே கிளிக்ல பண்ண முடியும். அடுத்ததா பேங்க் போகாம EPF ஸ்மார்ட் கார்டுல உங்களால டிரான்சாக்ஷன் பண்ண முடியும் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த த்ரீ பாயிண்ட் ஓ வெர்ஷன் வந்துச்சு அப்படின்னா ஒர்க்கிங் கிளாஸ்க்கு ஒரு பெரிய கிஃப்ட் தான். அதனால PF மெம்பர்ஸ் எல்லாமே இந்த சேஞ்சஸ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்துட்டு இருக்கிறாங்க. EPFO பத்தின அப்டேட் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளேயாவது நடைமுறைக்கு வந்துரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப் அடுத்ததா எட்டாவது ஊதிய குழு அரசு ஊழியர்களோட பெரும் எதிர்பார்ப்பு அப்படின்னே சொல்லலாம்.
ஜூலை மாசத்துல எட்டாவது ஊதிய குழுக்கான அப்டேட் வந்து கண்டிப்பா வரும். இதுக்கான கோரிக்கை கடிதம் அப்புறமா ஆதார பதிவு எல்லாமே பாத்தீங்கன்னா மத்திய அரசுகிட்ட ஆல்ரெடி சப்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ ஜூலை பதினஞ்சுக்குள்ள இதுக்கான குழு அமைக்கப்பட்டு எல்லா இன்ஃபர்மேஷனுமே சொல்றோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த குழு அமைக்கப்பட்ட பிறகு fitment factor, basic pay revision, pension மேம்பாடு, அலௌன்ஸ் இதை குறித்த சேஞ்சஸ் எல்லாத்தையுமே நாங்க கொண்டு வருவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் சொல்றாரு, ஏழாவது ஊதிய குழு வந்தே ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ எட்டாவது ஊதிய குழு வருது அப்படின்னு அந்த நியூஸை கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அமலுக்கு வர வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்த தகவல் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செகண்ட் ஹாஃப் பிறந்ததுக்கு அப்புறமா ஜூலை மாசத்துல இருந்து ஒன்னொன்னா நடைமுறைக்கு வரணும் அப்படிங்கிறத சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இதை ஃபுல்லா கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பார்த்த இந்த தகவல் கண்டிப்பா A T M, train, PAN, L P G, P F இதை எல்லாமே யூஸ் பண்ற உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். மத்தவங்களுக்கும் இந்த தகவல் பயன்படணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம பார்த்த இந்த புது ரூல்ஸ் சேஞ்சஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போல ஒரு பயனுள்ள பதிவோட அடுத்த வீடியோல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.